வணக்கம். இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது செங்கல்பட்டுக்கு மிக அருகில் உள்ள செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோவில் தான். இங்க முக்கிய தெய்வமா இருக்கிறவர் விஷ்ணு. ஸ்ரீ வரதராஜ பெருமாள் என்ற பெயர்ல அருள் பாலிக்கிறார். தேவி ஹேமாம்புஜ நாயகி அவரது துணைவி. ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் அறிவு கடவுளா இங்க வந்து தனக்கு பிரார்த்தனை செய்யும் அனைத்து மாணவர்களையும் ஆசீர்வதிக்கிறார். அவர்களுக்கு நல்ல கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகளை வழங்குகிறார். செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் விஷ்ணு கோயில் மற்றும் ஸ்ரீ வரதராஜ சுவாமி கோவில் ஆகியவை இதோட மற்ற பெயர்கள். ஹயக்ரீவர் அப்படிங்கிற சொல் ரெண்டு சமஸ்கிருத வார்த்தையிலேருந்து தான் உருவாச்சு. ஹய அப்படின்னா குதிரை, கிரீவர் அப்படின்னா கழுத்து. மனித உடலும் குதிரையின் தலையும் கொண்டவரா ஹயக்ரீவர் சித்தரிக்கப்படுகிறார். அவர் அறிவு, கற்றல் மற்றும் ஞானத்தோட கடவுள். இந்து புராணங்கள்ல ஹயக்ரீவர் வேதங்களை பிரம்மாவிடம் மீட்டெடுத்தாருன்னு நம்பப்படுகிறது. அவர் ஒரு சாபத்தால் அவற்றை இழக்கிறார். அறிவை பாதுகாப்பவராகவும் பாதுகாவலராகவும் மக்கள் ஹயக்ரீவரை வணங்குறாங்க. இந்த செட்டிப்புண்ணியம்ங்கிற கிராமம் இங்க வசிச்ச நெசவு மூலம் தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்த செட்டியார் சமூகத்தினிடமிருந்து இந்த பெயரை பெற்றது. ஆரம்பத்துல இந்த கோயிலோட முக்கிய தெய்வமா ஸ்ரீ வரதராஜ பெருமாளும் அவரது துணைவியார் ஹேமாபுஜ நாயகி தான் இருந்தாங்க. இந்த கோயில் 500 ஆண்டுகள் பழமையானது. 1848ஆம் ஆண்டு ஸ்ரீ திவான் ரங்காச்சார் கடலூர் திருவஹீந்திரபுரத்தின் நிலத்தடி அறையிலிருந்து ஸ்ரீ அயக்ரீவர் மற்றும் ஸ்ரீ தேவநாத சுவாமி சிலைகளை கொண்டு வந்தார். ஸ்ரீ வேதாந்த தேசிகர் அவரை புகழ்ந்து 32 பாடல்களோட பிரபலமான ஸ்ரீ அயக்ரீவர் ஸ்தோத்திரத்தையும் இயற்றினார். இந்த செட்டிப்புண்ணியம் அயக்ரீவர் கோயில் திராவிட கட்டிடக்கலை பாணியை கொண்டது. பிரமிடு வடிவிலான ரெண்டு நில ராஜ கோபுரத்தோட கிழக்கு நோக்கி அமைஞ்சுள்ள இந்த கோயில் அந்த சுவர்களில் எழுதப்பட்ட அதன் வரலாற்றை பார்வையாளர்கள் இன்னைக்கும் காணலாம். இந்த கோயில் பிரகாரத்தை விட ஒப்பீட்டளவில் சின்னதுதான். ஒரு கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், அந்தராளம் மற்றும் முகமண்டபம் ஆகியவற்றை கொண்டது. கருவறையோட நுழைவாயில்ல துவார பாலகர்கள் இருக்கிறாங்க. முதல் மட்டத்துல ராஜகோபுரத்துல ஸ்ரீ வரதராஜ பெருமாளின் ஸ்டக்கோ படங்கள், அவரது துணைவியாரான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி அயக்ரீவர் படங்கள் இதெல்லாம் இருக்கு. கருவறையோட மேல 3 அடுக்கு விமானம் இருக்கு. இந்த விமானம் ஆனந்த நிலைய விமானம்னு அழைக்கப்படுது. முதன்மை தெய்வமான வரதராஜ பெருமாள் இருபுறமும் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியோட கருவறையிலிருந்து அருள்றார். அவருக்கு முன்னாடி ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் மற்றும் ஸ்ரீ தேவநாத சுவாமியின் வெண்கல சிலைகள் இருக்கு. ஸ்ரீ ஹேமாம்புஜ நாயகிக்கு தனி சன்னதி இருக்கு. ஸ்ரீ ஹயக்ரீவர் எப்போதும் தனது துணைவியார் லட்சுமி தேவியோடத்தான் காணப்படுறார். ஆனால் இந்த கோவில்ல ஸ்ரீ ஹயக்ரீவர் யோக முத்திரை தோரணையில தனியா காட்சியளிக்கிறார். இதுதான் இந்த செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோயிலோட சிறப்பு.
உற்சவர் ஸ்ரீ தேவநாத பெருமாள். ஸ்ரீ தேவநாத பெருமாள் தனது வலது கையில பிரயோக சக்கரத்தை ஏந்தி இருக்கிறது ஒரு அரிய காட்சி. ஸ்ரீ ஆண்டாள் தாயார் மற்றும் கருடன் ஆகியோர் இங்கே வீற்றிருக்கக்கூடிய மற்ற தெய்வங்கள். ஸ்ரீ முதும்பை ராமசாமி ஐயங்கார் தஞ்சையிலிருந்து ராமர், சீதை, லட்சுமண மற்றும் அனுமன் சிலைகளை கொண்டு வந்து பின்னர் அவற்றையும் இந்த கோயில்ல பிரதிஷ்டை செய்ததா சொல்லப்படுது. கோயிலோட பிரகாரம் மிக பெருசு. பல வகையான மரங்களையும் இந்த கோவில் கொண்டு இருக்குது. 55 ஏக்கர் விவசாய நிலம் மற்றும் ஸ்ரீ ரங்கசாமி ஐயங்காரியின் மூதாதையிலிருந்து கிடக்கும் வருவாயை கொண்டு இந்த செட்டிப்புண்ணியம் கோவிலுக்கு நிதி அளிக்கப்படுது. இந்த செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோவில் ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 15 வரை முழு தமிழ் தை மாதத்தையும் கொண்டாடுது. தை மாதத்துல கிராம மக்கள் திருப்பார்ப்பரை கொண்டாடுறாங்க. நவராத்திரியோட 9ஆம் நாள் இங்க மகா நவமியா கொண்டாடப்படுது. வைகாசி மகம், கார்த்திகை தீபம், ஆடிப்பூரம், விஜயதசமி, ராமநவமி ஆகியவெல்லாம் இந்த கோயில்ல கொண்டாடப்படுற மற்ற விழாக்கள். கோயில்ல வைணவ முறைப்படி விழாக்கள் நடைபெறும். 1993 தான் அஷ்டபந்தன மகா சம்பரோஷணம் நடந்தது. செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோயில்ல வழிபடுறது அறிவு மற்றும் ஞானம், கல்வி மற்றும் தொழில வெற்றி மற்றும் தீய சக்தியிலிருந்து பாதுகாப்பு ஆகியவற்றை பெறும்னு பக்தர்கள் நம்புறாங்க. பக்தர்கள் ஆழியால் மரத்துல ஒரு துணியை கட்டி படிப்பு, திருமணம் மற்றும் குழந்தை பேறு ஆகியவற்றில் வெற்றி பெற அயக்ரீவரை பிரார்த்தனை செய்கிறாங்க. அயக்ரீவரின் ஆசிகளுக்காக மாணவர்கள் ஏலச்சி மாலை, பூக்கள், பேனாக்கள் மற்றும் நோட் குறிப்பேடுகள் அதெல்லாம் இறைவன்கிட்ட வச்சு வழிபட்டு அதை வாங்கிட்டு போறாங்க. இந்த கோயிலுக்கு நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில 7:30 முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் இந்த கோவில் திறந்திருக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததா? வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.